நடிகர் கமல்ஹாசன் சில நாட்களுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையோட சாராம்சம் என்னன்னா, கமல்ஹாசங்கிற தன் பேருக்கு முன்னாடி உலகநாயகன், ஆண்டவர் அப்படிங்கிற மாதிரி எந்த பட்டத்தையும் இனி பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு தன்னோட ரசிகர்களுக்கும் பத்திரிகை ஊடகங்களுக்கும் சொல்லியிருந்தார். இவ்வளவு நாளாக தன்னோட ரசிகர்கள் கெத்தாவும் பெருமையாகவும் குறிப்பிட்டுக்கிட்டு இருந்த இந்த உலகநாயகன்கிற பட்டத்தை ஏன் திடீர்னு போட வேண்டாம்னு அறிக்கை விட்டார் அப்படின்னு நாங்கள் விசாரித்ததில் ஒரு சுவாரஸ்யமான தகவல் கிடைச்சது. அது என்னன்னா, கடந்த நவம்பர் ஏழாம் தேதி, அதாவது கமல் அவர்களின் பிறந்த நாள் அன்னைக்கு கமல் நடித்து இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் இயக்கி அடுத்த வருஷம் ஜூன் மாதம் அஞ்சாம் தேதி வெளிவரப்போகிற தக் லைஃப் படத்தோட டீசர் ஒன்று வெளியானுச்சு. அந்த டீசரில் கமல் அவர்களை புகழ்ந்து இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இசையமைச்ச ஒரு பாடலோட சில வரிகளும் இடம்பெற்று இருந்துச்சு. கமல் அவர்கள் புகழ்ந்து எழுதப்பட்ட அந்த வரிகள் தான் உலகநாயகன்கிற அந்த பட்டத்தையே துறக்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்கு. அப்படி என்ன அந்த வரிகள்னு கேட்குறீங்களா? அதாங்க விண்வெளி நாயகா விடியல் வீரா. இந்த வரிகள் தாங்க இத்தனை நாளாக பேருக்கு முன்னாடி போட்டுக்கிட்டு இருந்த உலக நாயகன்கிற அந்த பட்டத்தையே காவு வாங்கியிருக்கு. அதாவது டீசர் வெளியிடறதுக்கு முன்னாடி இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் கமல் அவர்களுக்கு டீசரை போட்டு காட்டியிருக்காரு. அந்த டீசரை பார்த்த கமல், மணிரத்னமும் ஏ ஆர் ரஹ்மானும் விண்வெளி நாயகான்னு தன்னை புகழ்றாங்களா இல்லை வஞ்சக புகழ்ச்சி பண்ணுற மாதிரி கலாய்க்கிறாங்களான்னு தெரியாமல் குழம்பி போயிருக்காரு. ஆனால் கமல் அவர்கள் பயங்கரமான புத்திசாலி இல்லையா? உடனே அவங்களோட உள்நோக்கத்தையும் குசும்பையும் புரிஞ்சுக்கிட்டார். அதனால தாங்க டீசல் வெளியான இரண்டொரு நாள்லையே இனிமே என் பேருக்கு முன்னாடி உலக நாயகன், ஆண்டவர் அப்படிங்கிற மாதிரி எந்த பட்டமும் தேவையில்லைன்னு முடிவெடுத்து அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காருங்க.